என்னவோ மயக்கம்.
சரி, அதையே இவ்வளவு ஸ்டைலா எடுத்துக்கணும். ஓ, இப்படி எல்லாம் வண்டி நின்றுட்டுனா வேற லெவலுங்க.
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளுடைய Jai Sneham Films சேனலோடைய மானிட்டைசேஷன் கிடைச்சிருக்குது. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ வரும். இந்த வீடியோவிலையும் நிறைய ஃபன்னியான, காமெடியான, என்டர்டைனிங்கான வீடியோலாம் நிறைய பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மாப்பிள்ளையோடைய ரியாக்ஷன் பார்த்தீங்களா? அவனே முத முத கல்யாணம் பண்ண போகிறான். அந்த டென்ஷன் போதாதுன்னு நீ ஏமா இப்படி ஒரு டென்ஷனை பண்ணி விட்ட அவனை? ஏமா உன்னுடைய லைஃப் டைம் முடியறதுக்குள்ளார இந்த தண்ணியெல்லாம் அள்ளி காப்பாத்திருவியா அவங்கள?
அடங்கொம்மால. உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஏண்டா எனக்குனே எங்க இருந்துடா வந்து சேருவீங்க அப்படின்ற லெவலுக்கு இருக்கு இந்த பூனையோடைய ரியாக்ஷனு.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஏமா எந்த மெட்ரோமா அது? டெய்லி இந்த மெட்ரோவில் தான் வந்து போறேனாக்கா நாங்களும் அப்பப்போ வந்து போவோம் பாருங்க. ஒருத்தருக்கு தவறா புரியுற விஷயம் மற்ற எல்லாருக்குமே அப்படிதான் புரியுது பார்த்தீங்களா? நம்மளும் இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில மற்றவங்க எதை ஃபாலோ பண்றாங்களோ அதையே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம்.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க?
அடே, அந்த டேபிள் உண்மையிலே தான் உடஞ்சி விழுந்துதா, இல்லை எல்லாத்தையும் ஒட்ட வச்சு நீங்களா வீடியோவுக்காக ரெடி பண்ணீங்களாடா?
என்னடா ஏ,
அது என்னமோ இந்த கல்யாணம்ன்ற விஷயம் மட்டும் 90s கிட்ஸுக்கு மட்டும் எட்டாத ஒரு கனியாவே மாறிடுச்சு. அம்மனி விழுந்த தோரணையை பார்த்தாக்கா தரையில ஒரு 6 அடி பள்ளமாவது எடுக்காம விட மாட்டாங்களாட்டங்குது.
யா யா.
அது எப்படின்னு தெரியல குமார், நம்மளுக்கெல்லாம் மட்டும் இப்படி நடக்குது. கட்டம் சரியில்லாத டைம்ல இப்படிலாம் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொன்னா எங்கேயாவது கேட்குறியா?
Salam dari Rancaekek.
அடே, நீ ஆரம்பிச்சதை பார்த்தாக்கா ஏதோ போதி தர்மனே நேரா வந்த மாதிரி இருந்தது. ஆனா உன்னோட எண்டிங்கு எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருச்சேடா. அவனை விட்டுட்டு நீங்க மட்டும் டீ சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அப்புறம் அவன் சும்மா இருப்பானா சொல்லுங்க?
எக்கா எக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவன் எங்க எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு போனாக்கா.
என்ன ஒரு ரணகாலத்துலயும் ஒரு குதூகலம் பார்த்தீங்களா? கீழே விழுந்தது என்னமோ ஓகே தான், ஆனா எங்க விழுந்தோன்றது இருக்குல்ல, அதான் என்ன ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா அவன் மூஞ்சில. என்ன இன்னைக்கு யாருக்குமே வீட்டுக்கு போகணுன்ற ஐடியாவே இல்லையா?
பையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், பையில ரப்பரை போட்டுக்கிட்டேன்.
மனைவி அமைஞ்சா இப்படி இல்லையா அமையணும்? நீ உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவன் தாயா நீ.
Wow. Wow.
மோக.
இதுக்கு தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓவர் எக்ஸைட்மெண்ட் இருக்கக்கூடாது நம்மளுடைய வாழ்க்கையில். இந்த பூனை மாம் மெட்டீரியல் கிடையாது, அதனால உனக்கு வாந்தியும் வரும், இன்னும் வேற என்னென்னலாம் வரலாமோ எல்லாமே வரும்.
പൊങ്ങണില്ല ചേട്ടാ. പൊങ്ങണില്ല എന്നുള്ളത് ഇങ്ങനെ വിളിച്ചു പറയണ്ട, വല്ലതും കേട്ടാ എന്താ വിചാരിക്കേ.
ചിരിക്കണ്ട, ഞാൻ വീണതല്ല, ഇവിടുത്തെ മണ്ണ് ടെസ്റ്റ് ചെയ്തതാ.
ചെവിയും കേട്ടൂടാ കണ്ണും കണ്ടൂടാ. ശിവനെ, ഇത് യാത് ജില്ല?
என்னதான் உழுந்தாலும் பிறண்டாலும் இப்படிப்பட்ட ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங்லாம் பண்ணலைனாக்கா நம்மளுடைய கல்யாணம் 100% பூர்த்தி அடையவே அடையாதுல்ல.
தூக்கமா?
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி.
ஏங்க அவங்களுக்கு கல்யாணத்தை விட தூக்கம் ரொம்ப முக்கியமா இருந்திருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்புறம், பாவம் விடுங்க.
இதுல கிரீன் மேங்கோ பச்சை மாங்காய் பிடிக்கும்னா கிரீன் ஹார்ட் போடுங்க எனக்காக.
உங்களுக்கு பழுத்த மாங்காய் பிடிக்கும்பா?
பிடிக்கும்னா
ஏன் போடுங்க?
எம்மா
பா சாரி பீ போடுங்க. பழுத்த மாங்காய்
போட்டாம பாருங்க பி. ஏண்டா உங்க கிரியேட்டிவிட்டி ஒரு அளவே இல்லையாடா. ஏம்மா அதான் அவங்க எதிர்க்க தான் தொட்டியில தண்ணி இருக்குது, அதை குனிஞ்சு குடிக்க முடியாதா? சந்தடி சாக்குல இப்படி ஒரு ரொமான்ஸ் கேக்குதா உங்களுக்கு? அவங்கவுங்க கஷ்டம் அவங்க அவங்களுக்கு, உங்களுக்கு எங்கம்மா தெரிய போகுது? அந்த பாப்பாவே ஸ்டூல்கள்லாம் போட்டு எப்படியாவது லைஃப்பை மேட்ச் பண்ணலான்னு பார்க்குது, அதையும் இப்படி காட்டி கொடுத்து தக் லைஃப் பண்ணி விட்டீங்களே.
I'm okay, I'm fine. Kincana, kincana, teng neng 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 neng. Ku menahan rasa sakit, rasa sakit. Angin tuh.
எண்ணெயில் உளுந்த செல்போனை நல்லா கிளறி வேக வச்சு எடுக்கிறீங்களாட்டங்குது.
ஏமா அந்த பாம்பை பார்த்து நீங்க பயந்ததை விட உங்களை பார்த்து அந்த பாம்பு பயந்தது தான் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
வண்டிக்கு என்னப்பா ப்ராப்ளம்? ஸ்டார்ட் ஆகலன்னா தலைகீழா நிக்க வச்சுட்டு அவரு போட்டோ எடுக்கிறாரு, அது எதுக்கு? சரி, அதையே இவ்வளவு ஸ்டைலா எடுக்கணும். ஓ, இப்படி எல்லாம் வண்டி நின்னுச்சுன்னா ஏன் வேற லெவலுங்க. தினமலரா ஈவினிங் இது மாதிரி தலைகீழா வண்டி நின்னுதுன்னு எடுத்து போடுறதுக்கா? இதுக்காக இப்படிலாம் ஒரு வேலை செய்தோம்.
ஏட்டம்மா நல்லா செஞ்சு விட்டாங்களாட்டாங்க தினமலரை.
கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய பெஞ்சல் புயலானது தற்பொழுது 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருது. குறிப்பா சென்னையிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவிலும் பாண்டிச்சேரியிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது.
மழை புயல்னாக்கா உங்க அக்கப்போர் வேற தாங்க முடிய மாட்டேன்தியா.
Guys, guys, please. Guys, guys, don't do.
Vijay வந்துட்டு படிக்கட்டுல வழுக்கி விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு இணையத்துல. ஆனா அது நடிகர் விஜய் கிடையாது, விஜய் தேவகொண்டாவா. பொழுது போறதுக்குள்ளார வீடு போய் சேருவீங்களா தாத்தா? அப்படி ஒரு விஷயத்துக்கு முகாந்திரம் இருக்கிற மாதிரியே தெரியலையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா, நீங்க ரசிச்சிருந்தீங்கனாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக்கு ஷேரு தான் எங்களை அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.